ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. முன்னுரை. சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஜீவசமாதி அடைவதற்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி என்பவர் சித்தவேதம் என்ற நூலை பற்றிய சிறிய ஆய்வு நூல் ஒன்றை ஆங்கில மொழியில் எழுதி வெளியிட்டிருந்தார். அவர் சுவாமிகள் மீது அதிக நம்பிக்கையும் விசுவாசமும் உடையவர். சித்தவித்தை பயிற்சியை தீவிர சாதனை செய்து ஓரளவு அனுபவமும் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Siddha Vidya or a unique way to self realisation, Nirvikalpa Samadhi or Moksha, அதாவது சித்த வித்தை அல்லது தன்னை அறிந்து வீடு பேற்றுடன் பேரானந்தம் பெற ஒப்பற்ற ஒரே வழி என்பது அந்நூலின் தலைப்பு. பின்னர் சித்த சமாஜத்திலிருந்து அந்நூல் முதல் பதிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் வெளியாயிற்று. அதன் தமிழ் மொழிபெயர்ப்பின் முதல் பதிப்பு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் வெளிவந்தது. இப்பொழுது உங்கள் கைகளில் தவழும் இந்நூல் மேற்கூறிய ஆங்கில நூலின் தமிழாக்கமாகும். சித்தவேதம் என்ற நூல் சுவாமிகளால் உலகிற்கு வழங்கப்பெற்ற விலைமதிப்பற்ற அருட்கொடையாகும். வேத இலக்கியம் என்ற அடர்ந்து படர்ந்த பெரியதொரு கற்பக விருட்சத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற நன்கு விளைந்து கனிந்த இன்சுவை கனி சித்த வேதம். இது ஐந்தாம் வேதம், மோட்ச சூத்திரம் மற்றும் ஜீவ சரித்திரம் என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு விளங்கும் சித்தவேதம் என்ற நூலை கற்று சித்தவித்தை உபதேசம் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டும் வகையில் சிறப்பான ஆங்கில நடையில் இந்நூலாசிரியர் எழுதியிருப்பது பாராட்டுக்குரியது. சிற்சில விவரங்களை விளக்கும் பொருட்டு சித்த வேதத்திலிருந்து சில பகுதிகளை அப்படியே அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். இந்நூலில் உள்ள கருத்துகள் சிலவற்றை வெளிப்படுத்துகின்ற சுலோகங்களும் அவற்றின் பொருளும் பின் இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளன. தவிர சித்தவித்தை சம்பந்தமாக சுவாமிகள் தெரிவித்திருக்கும் சில விவரங்கள் பிற்சேர்க்கை பகுதியில் இடம்பெற்றிருப்பது இந்நூலுக்கு மேலும் அணி சேர்க்கிறது. அன்பர்கள் இந்நூலை கற்று பயன்பெற வேண்டும் என்று நாங்கள் உளமாற வேண்டுகிறோம். பொதுத்தலைவர் சித்த சமாஜம். சிறப்புரை. சித்தவித்தை என்பது சித்த சமாஜ நிர்வகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் பகீரத பிரயத்தனத்தின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட உபதேசமாகும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.